ஆறுமுகம் தான் தப்பு பண்ணதுன்னு சொல்லிட்டு கோர்ட்ல ப்ரூவ் ஆகி ஆறுமுகத்துக்கு தண்டனை கொடுக்க போறாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக பைரவி, நிறுத்துங்க, ஆறுமுகத்து மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே ஜட்ஜ் இருந்துக்கிட்டு, ஆறுமுகத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேவும் அதுக்கு சிவா இருந்துக்கிட்டு, நான் ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. இந்த டாக்டர் நடந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட சொல்லுவார் அப்படின்னு சொன்னதும் சஞ்சய் அதை பார்த்து ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. இவர் எப்படி இங்கே வந்தாருன்னு சொல்லிட்டு உடனே அந்த டாக்டர், அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கொடுத்தது நான் தான், பணத்துக்கு ஆசைப்பட்டு பொய்யா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கொடுத்தது என்னுடைய தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்கிறாங்க. பைரவி வந்துட்டு, ஆறுமுகத்து மேலே எந்த தப்பும் இல்லை, வள்ளி சஞ்சய் சொல்லி தான் இப்படி ஆறுமுகத்து மேலே பழியை தூக்கி போட்டிருக்காங்க, நீங்கள் தான் அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை வெளியில் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதும் ஜட்ஜ் இருந்துக்கிட்டு, சஞ்சய் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க, இது மன்னிக்க முடியாத குற்றம், ஒரு காவல்துறை அதிகாரி இப்படி பண்ணுறது தப்பு அப்படிங்கிறாங்க. உடனே வள்ளியும், என்னை மன்னிச்சிடுங்க, இவர் சொன்னதுனால தான் நான் எல்லாரும் முன்னாடி சொல்ல வேண்டியதாயிடுச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான், இவர் சொன்னதுனால தான் நான் வந்து இப்படி ஒரு பழியை ஆறுமுகம் அண்ணன் மேலே போட்டேன், ஆறுமுகம் அண்ணன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி சொல்கிறாங்க. சஞ்சய் பண்ணது பெரிய தப்பு, அவர் மேலே ப்ராப்பராக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜ சஞ்சய் பண்ணது பெரிய தப்பு, அதனால் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஜட்ஜி சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஆறுமுகம் பைரவி சிவா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆறுமுகம் பைரவிக்கு நன்றி சொல்கிறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.